கோபாலு வாழைத்தோப்புனே ஒரே வாழைத்தோப்பு காணுமேல, ஒரே ஆளையும் காணுமே. யார்ட்டையும் என்னமோ சமையல்கார ஊடு எங்க கேட்கணும்னு பார்த்தாலும் ஒரு ஆளையும் காணுமேல. ஊரே வெறிச்சோடி கிடக்கு. அப்படி காலையிலே வந்தாச்சு, ஒரு நாதியை காணுமேலங்க. எனக்கு தெரியாதுன்னு அவங்களோட பேசிக்கிட்டாவ. இந்த வாழைத்தோப்புல ஒரு சமையல்காரன் நல்ல சமையல் பண்ணுவான். ஆமா, கொடுத்த காய்கறிக்கு அப்படி நல்லா சிக்கனமா நல்லா சமையல் பண்ணுவான், அவன் கைப்பக்குவமா நல்லா இருக்கும் அப்படின்னு. அவ சரி அதை நம்ம செலவு பண்ணதே பண்ண நல்ல சமையல்காரனா பார்த்து சமைக்க விடுவோமான்னு கேள்விப்பட்டேன். அதான் உங்களை கூட்டு வந்திருக்கேன். நானும் இந்த ஊருக்கு இன்னைக்கு தான் புதுசா வந்திருக்கேன். யாரையாவது பார்த்து கேட்கணும், ஒரு ஆளையும் காணும் நீங்க சொன்ன மாதிரி. சரி பாப்பாங்க, தள்ளி போய் பாப்பா யாராவது வாராங்கன்னு. நல்ல சமைப்பா நல்ல சமைப்பாங்கயால எவ்வளவு காய்கறி வாங்கணும்னு சொல்லுவானு தெரியல. அவனை வேற அவன் ஊரை பார்த்தா நல்ல பெரிய ஊடா இருக்கும் போல. சமைக்க சமைக்கன்னு பாதி காய்கறி வீட்டுக்கு வரலன்னு அவன் காய்கறி கடை எதுவும் வச்சிருக்காம நல்லா விசாரிச்சியால அவனை பத்தி. இப்ப பூரா சமைக்காம பூரா காய்கறி விலை நிறைய ஆயின்னு பாதி காய்கறி வீட்டுக்கு கழட்டு இருந்ததுனால ஒழுங்கா சமைக்க மாட்டேக்கானா அப்படின்னு சொல்லிக்கிட்டா அந்த நாலஞ்சு ஆளுகள். அதை நல்ல சமையல்காரன் பாருல, சும்மா ரூபாய் கொடுத்து அவன் கொடுத்து அவன் ஒண்ணும் சமைக்காம வீட்டுக்கு கழட்டு போயிடாம காய்கறி போறான். யாருதான் காய்கறி வீட்டுக்கு அள்ளிட்டு போகாம இருக்கா? அப்படி பார்த்தா நம்ம தான் சமைக்கணும். சமையல்காரனை கூப்பிட்டு அவன் நாலஞ்சு காயை ஓரமா ஒதுக்கி வைக்கிறேன்னு என்ன செய்ய மாதிரி ஒரு பையனும் வரமாட்டேக்கான. நமக்கு ஒழுங்கா சமைக்க தெரிய முடியாது. பொண்டாட்டி மேல ஒழுங்கா சமைச்சு அவ்வளவு லட்சம் சமைக்கலாம். அவ்வளவு ஒரு ஆளுக்கு சமைக்கிறதுக்கு ஒண்ணும் சமைக்க மாட்டேக்கா. மாதிரி அவனை தான் கூப்பிட வேண்டியதா இருக்கு. வேற வழி இல்ல. ரூபாய் பூரா செலவழிக்காம பாரு என்ன செய்ய. நாலு மக்க மனுஷனை கூப்பிட்டா நல்ல சாப்பாடு பண்ணுமா இல்ல யாரு வருவா நமக்கு? கோபால அந்த பொம்பளையில வந்துருப்பால அந்த ஆள்கிட்ட கேளுல சமையல்காரன் ஊரு எங்க இருக்குன்னு. சும்மா ஊருக்கிட்ட வந்து இப்ப நம்மளே மாறி மாறி பேசியிருந்தா சமையல்கார ஆள மாதிரி எப்பதான் பாக்க வேற வேலை சொல்லியா நிறைய கிடக்கும். வீட்டுக்கார போனோம்ல இப்படி நின்னு பேசியிருந்தா நல்லா இருக்கு தெருல நின்னு பாக்க. எனக்கு ஏன் இங்க ஒரு மூணு மண்டையா இருந்துட்டு அவனை நின்னே பேசிட்டு இருக்கான். என்னத்த பேசிட்டு இருக்கானு தெரியல. யார்ட்டையும் கேட்டாலும் என்னமே பதிலா அப்படின்னு நக்கலா சிரிப்பாங்க அந்த பொம்பளைட்ட கேளுல என்னன்னு. எக்கா சமையல்கார வீடு எங்கக்கா இருக்கு?
எந்த ஊருன்னு உங்களுக்கு சமையல்காரனா வேணாம். இந்த ஊர்ல எல்லாருமே சமைப்பாங்களே. சமையல்கார பேர் என்னன்னு சொல்லுங்க, அவங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்றேன்.
எனக்கு தெரிஞ்ச ஆள் ஒரு ஆள் தெரிஞ்சு வாழைத்தோப்புல மாசியோ காசியோ மாசின்னு தான் நினைக்கிறேன். சரியா புடிப்பதான் அந்த ஆள் சொன்னது. மாசின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த சமையல்காரருக்கு இருக்காவ இந்த ஊரா அந்த ஆளுக்கு? கோபாலு ஒன்ன நம்பியாதான் அந்த ஊர்ல அடிதான் வாங்கணும் போல. பெருசா சொல்லிட்டான் எனக்கு சமையல்காரன் தெரியும், சமையல்காரன் ஊரு தெரியும், வாங்க போய் அட்வான்ஸ் குடுத்துட்டு வரேன்னு பெரிய துவாரணையா கூட்டு வந்தான். இங்க வந்து மாசியா காசியாங்க எல்லாம் ஒண்ணு நம்பி வந்து அன்னைக்கு அடி வாங்காம ஊரு திரும்ப முடியும் போல.
என்ன நீங்க வந்த ஊரெல்லாம் சரிதானே? அந்த ஆள் பேரு காசி இல்ல மாசினே. இப்படியே நேரா போய் வலது பக்கம் திரும்புங்க, அங்க ஒரு மாட்டு கொட்டா இருக்கும், அங்கே போய் பாருங்கண்ணே, பார்த்து பேசிக்காங்கண்ணே.
கரெக்டா வேலை சொல்லியிருக்க மாதிரி ஏன் சண்டைக்கு வரையில அந்த பிள்ளையே சரியா சொன்னா நீங்க அந்த ஆள் இல்ல வேற ஆளு இந்த பிள்ளைகிட்ட அடி வாங்க வச்சிருக்காங்க போல. சரிம்மா சரி நாங்க பார்த்து போய்க்கிட்டோம். சுப்பிரமணியானே அந்த பிள்ளை இந்த மாட்டு கொட்டாதெல்லாம் சொல்லிச்சு. மாடு வேற கெட்டிதான் கட்டல, அது நம்மள எந்த பாக்க பார்க்க வந்து இடிச்சா அரை கிலோக்கு கறி வெளியே வந்துரும் போல. அந்த மாதிரிலாம் பாக்கு. இந்த ஆளையும் காணுமே, ஒரு ஆளையும் காணுமே. இங்க நின்னு பேசணும் தள்ளி போமா. அந்த மாடு வேற ஒரு மாதிரியே பாக்கு நம்மள. மாடு ஒன்ன மட்டும் தேடி வந்து இடிக்கி சும்மா நின்னா அவன் அந்த சமையல்காரன் எங்க நிக்கானான்னு பாத்துக்கிட்டு இருக்கான். இவன் என்னன்னா மாடு மாடு நடந்துகிட்டு இருக்கான். சும்மா அவனோட பாரு எங்க நிக்கானான்னு.
இந்த கோவால் சமையல்காரன் தெரியும், சமையல்காரன் வீடு தெரியும் சொன்னாலே சரி ஒரு எட்டு வந்துட்டு போமே நல்லா இருக்குமே, அங்கனே கிணத்துலயே தலைகீழ நாண்டு கிடக்காம வந்துட்டு போமேன்னு வந்தா இந்த பையன் என்னடா இங்க வந்து சமையல்காரன் வீடு எங்க சமையல்காரன் எங்கன்னு தேடிட்டு இருக்கான். இவன் பேச்ச நானும் வந்த மாதிரி சாப்பிடும் போது அப்படி என்ன சோறெல்லாம் போட போறாலும் தெரியல, சமையல்காரன் அரிச்சு கட்டிட்டு அலையில. ஒழுங்கா மட்டும் சோறு போடாம இருங்க, அப்புறம் இருக்கு உனக்கு. நல்ல கறி கஞ்சி குடுக்கறதால நல்ல சமையல்காரனை தேடிட்டு அலையுது. அப்படி இல்லைனாலும் நானே நல்ல பொங்குவானே பொங்கி போடானே, சரி நான் பொங்கினா ஒரு ஆள் சாப்பிட முடியல அப்படிங்கிறது சமையல்காரன் தேடி இவ்வளவு வந்திருக்கு. ரொம்ப மாருதி மட்டும் சண்டை போடும்போது நான் என்னத்துக்கு இவ இப்படி இவன்ட்டு சண்டை போட்டு கிடக்கா அப்படின்னு நான் நினைப்பேன். அவ சண்டை போடுறதா உனக்கு சரி, நீ என்னமா வாய் பேசுற, அவட்ட ஒரு வாய் பேச மாட்டேங்க, அவ என்ன பேசினா தலையிலே ஆடி நிக்கி யாண்ட இந்த கேள்வி கேட்க இரு மாருதி ஒரு நாள் ஒண்ணு சொல்லி கொடுக்காம நீ சரிப்படுவேன். சும்மா இருக்கல இல்லையா, கூட வந்துட்டு வார இடம் போற இடம் சண்டை போட்டு கிடைக்கல. நானே சமையல்காரனை காணுமே தேடி தலையில அந்த என்ன இல்ல சமையல்காரனை பாக்கணுமே, அட்வான்ஸ் கொடுக்கணும், வீட்டுக்கு வரணுமே, சும்மா வேற வேற இடத்துல எல்லாம் சண்டை போட்டு இதை வயசான ஆளையில கூட்டிட்டே இருக்கிறேன், நான் மட்டும் வந்திருக்கணும். சுப்பிரமணியனே, இது யாருன்னு செங்கநாதனுக்கு இது பொம்பளையா ஆம்பளையா? பார்த்தா என்னன்னு சொல்லணும் ஒண்ணும் தெரியலையே. வாய் கொடுத்த பழக்கோட்ட பழக்கோடுமே ஒரு மாதிரியால முழுக்கி திருட்டு முழி. சும்மா இரு மாரிசாமி, சத்தமா பழக்க விடாத, அவ காதுல கேட்டா அவ அடிச்சு போடுவா. அது பார்க்க ஏதோ ராங்கி பொம்மை இருக்கு, வாயில கூடுனவளா இருப்பா போல, வா கொடுத்தா தப்பிக்க முடியாது போல. ஆனா பார்க்க அப்படிலாம் சத்தம் பழக்கூடாது, நம்ம தான் பாத்துக்கிட்டு இருக்கான்.
அது எந்த ஊர் ஆளு இங்க நின்னு குசு குசு பழக்க விட்டுட்டு இருக்கல? உங்களை பார்க்க மாடு கலவங்க வந்த பையன் மாதிரிலாம் இருக்கு. எந்த ஊர் ஆளு நீங்கெல்லாம்?
இல்ல பாட்டி, நாங்க மாடு திருட்டு வரல, எங்களை பார்க்க மாடு திருந்த மாதிரி கலாணி பையன் மாதிரியா இருக்கு. கலாணி பையன் இப்படியா வருவான், முகத்தெல்லாம் மூடிக்கிட்டு தான் வருவான். நாங்க அப்படியே வந்திருக்கோம். இந்த மாசம் என்ன ஒரு சமையல்காரன் இருக்காம அது சமையல்காரன் தேடி வந்தோம்.
பார்க்க பாட்டி மாதிரியா இருக்கு. பாட்டிங்க பாட்டி, கண்ணு தெரியாது ஒண்ணும் தெரியாது போல. நான் சிட்டில இருந்தே நல்லா பேண்ட் சட்டை போட்டு வந்திருக்கேன். பாட்டிங்க பாட்டி, குருட்டு போயல குருட்டு போயலையா.
செங்கானாருக்கு அந்த கொழுப்பு பாரு, நம்மளால இப்படி திட்டுது, கூட்டு போயிடலாம் அந்த போயிடலன்னு. இது பொம்பளை சொல்ல இல்ல செங்கானாரும் சொல்ல, வளர்ந்துருக்கா பேரு வந்துருக்கா, ஒட்டக செடி மாதிரி வளர்ந்துட்டு நிக்கா பேரு வளர்ந்து கட்டலாம்.
என் மண்டையில முடியல, கிழட்டு போயில கிழட்டு போயில. நான் இங்க ஒருத்தன் நின்னு பேசிட்டு இருக்கேன், ஏன்டா பேச துப்பு இல்ல? அங்க நின்னு குசு குசுன்னு பேசிட்டு இருக்க, குசு குசுன்னு தொழுவ நிக்க மாட்டை எப்படி அவுத்துக்கிட்டு களவாண்டுக்கிட்டு போலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஏன் அப்பா இந்த பொம்பளை என்ன வாய் பேசுதா வாய், இந்த பொம்பளை வாய் கொடுத்தா தப்பிக்க முடியாது போல. நம்ம ஒண்ணு பேசுனா அவ ஒண்ணு பேசுதால, பொம்பளை பெட்டவன் ஆம்பளை பேசுனா அமர்ந்து நின்னு கேட்கணும்னு இருக்கு. இவன் நம்மள வாதறக்க விடாமல சண்டை போடுறது. என் பொண்டாட்டி கூட ஆண்டாடி சண்டை போட்டு கிடையாது. ஏன் கோபாலு நீயே பேசிக்கப்பா, இவட்டெல்லாம் நம்ம பேச முடியாது. அவர் பேசினாங்க, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவர் தெரியாம பேசுறாரு, அவர் கண்ணு வந்து சரியா தெரியாதுக்கா, அத வயசான ஆளா இல்லைன்னா சின்ன பிள்ளையா தெரியாம பேசிட்டாரு. இந்த மாசியான சமையல்கார வீடு எங்கன்னு சொன்னா நாங்க போய் பாத்துக்கோம், நாங்க வேற ஊருக்கு புதுசாதான் எங்களுக்கு ஒண்ணும் தெரியல, அவர் தெரியாம பேசிட்டா இருக்கா. மாசியான எங்க இருக்கான்னு சொல்லுங்க, நாங்க போய் பாத்துக்கிட்டோம்.
அந்த கிழட்டு போய் சொன்னதை கூட தாங்கிடலாம். ஆனா நீ சொன்ன பேர் நீ என்ன பாட்டி பாட்டின்னு என்ன பார்க்க பாட்டி மாதிரியா இருக்கு. அவனுதான் கண்ணு தெரியல, உனக்கமா கண்ணு தெரியல. உனக்கு என்ன கண்ணு அவிஞ்சு போச்சு. கண்ணு கண்ணு நல்லா புறா பட்ட மாதிரி வச்சிருக்கேன், புறா முட்டை மாதிரி. நல்ல சுவாறு அடிச்சு தண்ணி கொதிக்க கொதிக்க மூஞ்சி பிடிச்சு ஊத்தி போய் ஊத்தி ஓடிருங்க மூணு பேருங்க நின்னேல அவ்வளவுதான்.
அது எந்த ஊர் ஆள் இப்படி வந்து கத்திட்டு கிடக்க? உன்ட்ட என்ன கட்டாவா? சண்டை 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 போடுவியா? அங்க தூரத்துல இருந்து வரும்போது தண்ணி ஊத்துறேன் வெண்ணி ஊத்துறேன்னு ஒரே சத்தமா கிடைச்சு என்னாச்சு உனக்கு எதுக்கு சண்டையா?
ஒன்னதான் தேடி வந்திருக்கான். சமையல்காரன் பார்க்கணும், சமையல்காரன் அது யாரு? மாசி சமையல்காரன் பார்க்கணுமா? மாசி சமையல்காரன். உள்ளூர்ல சோறு பங்கி ரெண்டாயிட்டு வெளியூர்ல சோறு பங்கி நாலாவது. சோத்த பொங்குற சோத்த வாயில வைக்க ஆகாது. குழம்புல அப்படி பச்சை தண்ணியா குளத்து தண்ணி மாதிரி வைப்பேன். ஒன்னையும் தேடி ஆளுகள் வந்திருக்காரு. என்ன செய்யட்டும், நான் எல்லாம் என் தலையெழுத்து.
உனக்கு இருந்தாலும் வாய் கொழுப்பு அதிகம்னா இப்படியே பேச ஒரு நாலு ஆள் வந்திருக்கும் போது இப்படி என்ன பத்தி பேசணும். அப்புறம் எனக்கு யாரு சமையல் என்ன கூப்பிடுவா? ஒரு ஆளு கூப்பிடாது. உனக்கு உன் புருஷன் நல்லா வீட்டுல வச்சு வக்கனையா சோறு பண்ணி போடுறாம்ல, நல்லா ஆவி பறக்க தின்னு விட்டு வாய் கொழுப்பு அடங்காம அலையுத நீ எல்லாம் வாயை மட்டும் பா.
என்ன அழகா மாடர்ன் கேர்ள் மாதிரி இருக்கேன். என் பேண்ட் என் சட்டை என் முடி கட்டிங்கன்னா என்ன பார்த்து ரசிக்க தெரியல. சும்மா வா போன்னு இந்த ஆடு மாடு மேய்ச்ச பயவுல மாதிரி வா போன்ட்டு கிடக்கு. இந்த கிழட்டு மாருக்கு தான் கண்ணு தெரியலன்னா உனக்குமா கண்ணு தெரியல? என் புருஷன் என்ன அழகா அப்படி வர்ணிப்பான மயில் தொகை மாதிரி முடி வச்சிருக்க, அப்படி இருக்க இப்படி இருக்குன்னு என் புருஷனை மாதிரி ரசிக்க யாருக்கு இருக்கு? ரசனை கட்ட நாயல் எல்லாரும். சீப்பா நான் போறேன் எங்க வீட்டுக்கு.
வாங்கண்ணே வாங்க வாங்க. என்ன பார்க்க வந்திருக்கீங்களா? எந்த ஊருன்னா என்ன விஷயமா வந்திருக்கீங்களா? அந்த பிள்ளை பேசினா நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காங்க. அது அப்படிதான் வாய் கொஞ்சம் கூடுதல். புருஷன்டே வாய் வாய் அப்படிதான் பேசிட்டு கிடக்கும். நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. நீங்களான மாசி உங்களை கண்டுபிடிக்க முடியல. நாங்க ஒரு வாடு வழி ஆயிட்டேன். அங்க தேடி இங்க தேடி அந்த ஆட்டு பேசிக்கிட்டு இந்த ஆட்டு பேசிக்கிட்டு கடைசியா கூட சேர்ந்திருக்காங்க. என் பொண்டாட்டி பிள்ளைல காப்பு கட்டி கூட்டு வரணும். அதுக்குதான் சமையல்காரங்க சமையல்காரங்க தேடி கடைசியில அவங்க சேர்ந்திருக்கான். அது என்னென்ன சமையல் பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு கேட்டு ஒரு லிஸ்ட் ஒண்ணு வாங்கிட்டு போலான்னு வந்தானே. அப்படியா? சரி சரி சரி. நீங்க எத்தனாம் தேதி உங்களுக்கு சமையல் பண்ணணும் என்ன ஏதுன்னு நாளை சொல்லுங்க. நான் அதுக்கு முன்னே வேற யார்ட்டையாவது அட்வான்ஸ் வாங்கிருக்கேன் இல்ல பணம் எதுவும் வாங்கியிருக்கானு பாத்துட்டு சொல்லுவேன். அதான் அந்த விநாயகர் சதுர்த்தி மறுநாள் வச்சு விட்ட வேண்டியதான் ஐயா. வேற நாள் ரொம்ப கலந்து போகுது, பேரனுக்கு மாசம் கூடுதல் ஆயிட்டு, அதனால இங்க கூட்டு வரணும் சீக்கிரம். அதனால அன்னைக்கு வச்சுக்கலாம்னு முடிவுல இருக்கேன். நீங்க என்னையா சொல்றீங்க? ஐயா காடு பூரா அலைஞ்சு கஷ்டப்பட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்களா? கால்லாம் வலிக்கும். சுத்தி தூரம் தள்ளி போட அங்கே கூரை இருக்காங்க, உட்காந்துருக்காங்க. நான் செத்தி நேரத்துல வாரேன். ஒரு நோட்ல எழுதி வச்சிருக்கேன் பாத்துக்காங்க, யார் யார்ட்ட அட்வான்ஸ் வாங்கிருக்கேன், யார் யாருக்கு எப்ப சமைக்க போகணும்னு. அதை நீங்க சொல்லுங்க. நாளைக்கு யார்ட்டையாவது அட்வான்ஸ் வாங்கிருக்கேன் வாரேன்னு யார்ட்டையாவது ஏத்திருக்காங்கன்னு அந்த நோட்டை பாத்துட்டு வரேன். ஒரு நீங்க போங்க, நான் வாரேன். சரி சரி. அப்ப நாங்க அந்த கூரை பக்கத்துல உட்காந்துருக்கோம், நீங்க பாத்துட்டு வாங்கய்யா. சமையல் வேற பெரிய கைதான் போலன்னு சமைச்சு சமைச்சு பணத்தை பூரா ஊடு ஊடா கட்டி விட்டுருக்கானே. மாட்டுக்கெல்லாம் வீடு கட்டி வச்சிருக்கானே. நம்ம இருக்க வீடு நாம அலையுதான் காடு காடா. இவன் மாட்டுக்கு வீடு, கிணத்துக்கு வீடு, ஆட்டுக்கு வீடு, வீட்டுக்கு வீடுன்னு வீடு வீடா கட்டி வச்சிருக்கானே. இப்ப அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு அங்க போங்க எங்க வாரங்க. என் வீடு அங்க இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லலையே. அந்த குடிசைக்கு போ, அங்க போங்க இங்க போங்க, நம்மள போட்டு அலக்கரிக்கானே இவன். எதுக்கு இந்த சமையல்காரன் இப்படி பண்ணுதான்? மாட்டே வேணும் சும்மா கிடங்க. அவன் வேலை செய்தான் அவன் கெட்டுதான். நமக்கு வேலை செய்ய யாராவது நம்ம கெட்டாம கிடக்கும். நமக்கு ஒரு குடிசை கூட வச்சுக்கிட்டு நம்மளால வச்சுட்டு இருக்க முடியல. அதுவும் பொண்டாட்டி மாதிரி ஒரு வேலை செய்ய மாட்டேக்கா. எனக்கு அந்த வேலை செய்ய மாட்டேக்கா, என் புருஷன் இந்த வேலை செய்ய மாட்டேக்கா. நம்மள அப்படிதான் மானத்தை கழுதாவ. அவன் பொண்டாட்டி நல்ல வீடு வாசல் தூத்து துவைச்சு நல்ல துப்புரவா வச்சிருக்கா பாரு. நம்ம நிறைய வீடு வச்சிருந்தா நம்ம தான் வேலை செய்யணும். அவன் பொண்டாட்டி அப்படி அவன் பொண்டாட்டி நல்ல வேலை செஞ்சு துப்புரவா வச்சிருக்கான். வீட்டுக்கு மேல வீடா கெட்டுதான். நீ வேணா சமையல் வேலைக்கு போய் வீடு வீடா கெட்ட மனசாமி என்ன அடுத்த ஆளை பத்தி ஏக்கம் விட்டு கிடக்க.
போட்டு மாறி மாறி பேசிட்டு சண்டை போட்டு கிடைக்கல. சும்மா இருங்களேன். நல்ல மரம், சரியான மரமா இருக்க, வீட்டு மேல எனலு எப்படி விழுந்து கிடக்குன்னு பந்தல் போட்ட மாதிரி இருக்கு. இந்த மரத்தை விட்டு போக எனக்கு மனசே இல்லை. அங்க எங்க நான் கால் கையெல்லாம் அப்படிதான் வலிக்கு. சரி நேரத்துல உட்காருவோமா, வாங்க உட்கார்ந்து பழக்கம் விடுவோம். அப்பா காலையிலே வந்தாலும் மாறி வெயில் வெயில் அப்படிதான் வெயில் இருக்கு. இந்த மரத்துக்கு கீழே ஒரு வெயில் உள்ளலே பந்தல் போட்டா கூட எங்கனையும் ஓட்ட ஓட்ட வெயில் விழும் போல. இந்த மரத்துக்கு கீழே ஒரே வெயில் இல்லை. அதான் இங்க வந்து சமையல்காரன் வீடு கட்டிட்டு இருக்கான். ஊர்காட்டுல வீடு கட்டி நெருக்கமா இருந்தா காத்து வசதி இருக்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி காட்டுல வந்து தன்னை தனியா இருக்க மாதிரி அவன் பாட்டு கட்டில் போட்டு உறங்கினானா விடிய விடிய உறங்குவான் போல, அப்படியே ஒரு உறக்கம் வரும் போல. இந்த காட்டுக்கும் இந்த காத்துக்கும் இந்த குடிசைக்கும் நல்லா இருக்குமா இங்க இருக்கிறதுக்கு.
என்ன மூணு பேரும் இணல பார்த்தது உட்கார்ந்துட்டே இல்ல சோனு. இந்த இணல எப்படி இருக்கு? அந்த மரத்தை விட்டு போக மனசு இருக்காத. சரி அதான் காடு போல அலைஞ்சு வந்தேனே, இந்த மரத்துக்கு மனசு சுத்தி நேரம் உட்காருவேல, கால் கை சுத்தி ஓய்வு எடுத்தாலும் இருக்குமே இங்க வரச்சுன்னு. எப்படி இருக்கு மரத்து மட்டும் நல்லா இருக்கா? இணலுக்குலாம் ஒரு குறை இல்லைண்ணே. மரம் வச்சு இப்படி ஒரு 4 மரம் வச்சு வளர்த்தாலும் போதும். இணல்னா இணல அப்படியே ஒரு இணலா இருக்க, பறவைகளும் வந்து போய் இருக்கும். இந்த இணல இருக்கிறதுக்கு அப்படி நல்லா இருக்குமே. சரிண்ணே நீங்க வந்து உட்காருங்க, சீக்கிரம் லிஸ்ட் தாங்க, நாங்க வீட்டுக்கு போன நேரம் ஆயிட்டு. காலையில வந்தா மத்தியானம் பொழுது ஆயிட்டு, சாயங்காலத்துக்குள்ள வீட்டுக்கு சேரணும். எங்க அப்பா ஆத்த காலத்துல எல்லாம் ஒரு கோயில ஒரு அத்தி மரம், ஒரு ஆல மரம், அரச மரம் அப்படிதான் ஒவ்வொரு மரத்துல வச்சு வளர்ப்பாங்க. அது சரியான மரமா விழுது விட்டு நிற்கும். நல்ல 40 பேர் 50 பேர் தாராளமா உட்காரலாம். ஒரு ஊர் சனமே உட்கார்ந்து பழக்கம் அப்படியே ஒரு மரமா இருக்கும். இப்ப அப்படி யார் மரம் இருக்கா? இப்ப ஒரு ஆள் மரம் வைக்கல, இருக்க மரத்தை பூரா வெட்டிட்டு ஒரே கட்டடம் கட்டடமா கட்டுதான். அந்த கட்டடம் எனத்துக்கு தான் கட்டுதானே அவனுக்கும் தெரியல, கெட்டுதான் ஆளுக்கும் தெரியல. ஏதோ சம்பளத்துக்கான வேலைக்கு போற கட்டுதானே. இப்படி ஒரு 4 மரத்தை வச்சாதான் மக்கள் மனுஷனுக்கு நல்லா இருக்கும்.
சரி பெரியவரே, அந்த காலத்து கதவை வச்சு என்ன ஆகுது? இப்போ உள்ள காலத்துக்கு தகுந்த போல பழக்கம் இருந்தாலும் நாலு மக்கள் மனுஷன் நம்மகிட்ட பழக்கம். இந்த கிழவை என்ன அந்த காலத்துல இருக்கா மரம் மட்டை செடி பூச்சின்னுட்டு இந்த கிழண்டு எவன் பழக்கம் விடுவான் அப்படின்னு. இப்ப என்ன கம்ப்யூட்டரோ கும்பிட்டுருவாங்க அவளை. அந்த மாதிரி பழக்கம் விட்டாலும் நாலு ஆள் நம்மகிட்ட பழக்கம் விடலாம், ஒரு ஆள் நம்மகிட்ட பழக்கம் விடாது.
என்ன சோறு போட போறையில, சைவமா அசைவமா அது படிதான் பில்லு எதா இருந்தாலும் போட முடியும் சொல்ல முடியும். எத்தனை கிலோ சோறு வாங்கணும், எத்தனை கிலோ என்ன ஏது, எத்தனை பேர் வருவாவா போவாவா எல்லாம் சொன்னதெல்லாம் அதுக்கு தகுந்தா போல நான் லிஸ்ட் சொல்ல முடியும். சும்மா லிஸ்ட் சொல்லுங்க, என்ன நான் என்ன லிஸ்ட் சொல்ல?
எப்ப எத்தனை ஆளுப்பா கூப்பிடணும் உன் சொந்த பந்தான்னு? நிறைய என் அங்காளி பங்காளி எல்லாரும் கூப்பிடணுமே. அம்மா சொன்னா, அப்பா சொன்னா, தாத்தா சொன்னா, பூட்டாளி சொன்னா, எத்தனை ஆள் வரும்னு சொல்லுப்பா அந்த சமையல்கார ஆள்கிட்ட. சொந்த பந்தம் பார்த்தா ஒரு 500 ஆள் வரும்பா. நம்ம சைவ சாப்பாடு போட்டுருவோம். ஆமா, 500 கீழே ஒரு ஆள் வராது, 500 500க்கு மேலதான் வருவா. சரி, நம்ம எப்படி குறைஞ்சது ஒரு 500 சாப்பாடு செஞ்சு வைப்போமே.
சைவ சாப்பாடாயா போடணும்? அப்போ சோறு, சாம்பார், அவியல், பொரியல், மோர், தயிர் என்னையா போடணும்னு சொல்லுமையா, அதுக்கு தக்கனே பேசிடலாம் எல்லாம். நீங்க 4 கல்யாண வீடு, சடங்கு வீடு, அந்த வீடு இந்த வீடு சமையல் பண்ண போயிருப்பீல்லையா? ஒரு 500 பேர் 1000 பேருக்குலாம் சமைச்சிருப்பீல்ல, அது தக்கன ஒரு பில்லு சொல்லுமையா, அப்புறம் நாங்க எங்களுக்கு தகுந்தாற் போல நாங்க மாத்திக்கிடுதோம். நீங்க என்ன சொல்ல சொல்லுவீங்களா? அப்ப நான் சொல்லுவேன் பாருங்கய்யா, ஒரு சாப்பாடு, ஒரு சாம்பார், ஒரு அவியல், ஒரு பொரியல், ரசம், பாயாசம், அப்புறம் இவ்வளவு போதுமாய்யா? எப்படியும் ஒரு 500 பேருக்கு சமைக்கணும், ஒரு 50,000 வருமையா?
ஏ அப்பா என்னையா சொல்றீங்க 50,000 வருமா? நான் என்னமோ குறைஞ்சது 10,000 இருந்தாலும் பார்த்தா 50,000 வரும் சொல்லுவேன். ஏ அப்பா, அதுக்கு எங்க போக யார் வீட்டுக்கு போக செலவு பண்ண அவ்வளவு ரூபாய்க்கு?
என்னையா சொல்லுவாரு? இன்னைய ரேட்டு தக்காளி ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு போகுதுயா. 100 ரூபாய்க்கு குறைஞ்சில்ல, 100 ரூபாய்க்கு மேலதான் போகுது. தக்காளி விலை காய்கறி விலை அப்படி தாறுமாறா ஏறுது ஐயா. ஒரு வீட்டுல போய் பொண்ணு கேட்டவங்க பையன் வச்சுதான் ஏன் மகன் Vivasayam பண்ணலாம், Vivasayam பண்ணலாம், Vivasayam பண்றவங்களும் என் பிள்ளையே கொடுக்க முடியாதுயா அப்படிங்க. விவசாயக்காரனே வேண்டாம், விவசாயக்காரனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
விவசாயம் யாரும் செய்யவே மாட்டாங்க. விவசாயம் செஞ்சாலும் விவசாயத்தை விட்டுட்டு போகுது, ஒரு பையன் பொண்ணு தர மாட்டாங்க அப்படின்னு. அப்படி எல்லாரும் விட்டு போனா காய்கறி வேலை அப்படிதான் தாறுமாறா யாரும். அதுக்கு நான் என்னையா செய்யட்டும்?
என்னையா சொல்லுது? எனக்கு அப்படிதான் சொன்னா, விவசாயம் பார்க்க பொண்ணு தர மாட்டேன் அப்படின்னா. நான் என்ன விவசாய வேலையை விட்டுட்டா போயிட்டேன்? அதே விவசாயத்தை தான் நானே செஞ்சேன். எனக்கு என்ன பொண்ணு கிடைக்கலையா? கல்யாணம் முடிச்சு பிள்ளை பிறக்கலையா? கல்யாணம் முடிஞ்சுன்னா 1000 போய் சொல்லிதான் ஆகணும். அதுக்கு நீர் ஒரேடியா 50,000 சொல்லுதாரு. 50,000 நான் எங்க போட்டேன்? ஒரு 10,000 20,000 வர மாதிரி ஒரு பிள்ளை சொல்லுமையா.
10,000 20,000 அப்ப அசைவம் போட்டுருமாய்யா, பிரியாணி போட்டு பச்சடி போட்டுருமாய்யா, அதுனா 20,000 10,000 அந்த அந்த அமௌண்ட்டுக்குள்ள முடிஞ்சிருமையா. நீர் சொன்ன மாதிரி சுவாரி சாம்பார் ரசம் மோர் அப்பா அதெல்லாம் 10,000 20,000 முடிக்காது, அது 50,000 வருமையா. நீர் நல்ல ஒரு முடிய சொல்லுமையா, அதுபடி பில்லு போட்டுருவோம்.
ஐயா சமையல் வேற விலை எது குறைய வருது அதை சொல்லுமையா, அதை போட்டுருவோம் ஐயா. இந்த சைவம்னா அசைவம்னா சும்மா தாறுமாறா செலவு பண்ண முடியாதுயா. மழை தண்ணி இல்ல ஒண்ணு இல்ல, கையில செலவுக்கே வீட்டு செலவுக்கே ரூபாய் இல்லாம திண்டாடுறேன் ஐயா. அதனால எது குறைய வருமோ அதை சொல்லுமையா, அதை போட்டுருமையா.
சரியா, அப்ப பிரியாணியே போட்டுருவோம் ஐயா. பிரியாணினா செலவும் குறையா, ஆளையில நிறைய சோறு சாப்பிடலாம். ஆமா, நீர் என்னையா நினைக்கிறீ?
நான் நினைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லையா. நான் நினைச்சபடி போனேன்னு பார்த்தா 50,000 வேணுங்க. அந்த நினை போட்டு வேண்டியதான். சரி பிரியாணியை போட்டுருமையா, அதுக்கு லிஸ்ட் தருமையா.
இதுல பெருசா லிஸ்ட் எல்லாம் ஒண்ணும் போட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு பொருள் குறையதான் தேவைப்படும். பிரியாணினா குறையதான் தேவைப்படும். மித்த இந்த சாம்பார் அவியல் பொரியல் அப்படின்னாதான் நிறைய காய்கறி வாங்கணும், நிறைய பொருள் தேவைப்படும். எது விடுபட்டாலும் லிஸ்ட் போடணும். இதுக்கு நீங்க இதுக்கு என்ன பணம் உண்டு அதுக்கு உண்டான பணத்தை தாங்க, நானே வாங்கிட்டு வந்தது சமைக்க அன்னைக்கு.